திங்கட்கிழமை பன்னெண்டு ராசியோட விஷ்ணுமாயனுடைய விஷயம் நம்ம பார்க்க போறோம். ட்ரிபிள் செவன் இது பயன்படுத்துற மூலியமா உங்க வாழ்க்கையில படிப்படியா பண வசியமாகும், வசதியான வாழ்க்கை வசியமாகும், தொழில் வசியமாகும். அது போக நீங்க நினைச்ச காரியம் நினைச்ச சொல் வசியமாகும். இதை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணலாம்? இது தொடர்ந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு டேவா நான் பண்ணிட்டு வரேன். எடுத்த உடனே உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து வேலை செய்யும் இல்லைன்னு சொல்லல, ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா எந்த ஒரு நல்ல காரியமும் நமக்கு வந்து நடக்கிறது பெருசு இல்லை, அது வந்து நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம கூட பயணிக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே, திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில குளிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில கருப்பு நிற பேனா பயன்படுத்துங்க. ஓகேங்களா? ட்ரிபிள் செவன் எழுதிட்டு நான் வந்து பணம் பணம் வசதி வசியம் எழுதிருக்கேன். குறிப்பா வந்து நீங்க பணமும் எழுதலாம், தொழிலும் எழுதலாம், ஆரோக்கியம் எழுதலாம், இல்லை பர்டிகுலர் ஒரு விஷயங்கள் நீங்க அட்ராக்ட் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா எழுதலாம். ரெண்டு விஷயங்கள் இதை வந்து தவிர்த்துக்க முடியும். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா காதல் பொறுத்தளவுக்கு நீங்க காதலிச்சுட்ட நபரை கண்ட்ரோல் வச்சுக்க முடியும். புதுசா வந்து ஒரு நபர் கண்ட்ரோல் பண்ண முடியாது, முன்னாடியே சொல்லிடுறேன். ஓகேங்களா? இது வந்து காலையில குளிச்சுட்டு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ இந்த நம்பர் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன மனசார வேண்டிய, அதாவது விஷ்ணு மாயா எனக்கு நிரந்தர பணக்கார வாழ்க்கை வசியமானும், நிரந்தர ஆரோக்கியம் வசியமானும், நிரந்தர காதல் உறவு வசியமானும், நிரந்தர மனைவி வசியமாகணும், குழந்தை வசியமானும், இந்த மாதிரி வேண்டுதல் வேண்டிட்டு அதுக்கப்புறம் ட்ரிபிள் செவன் எழுதி நீங்க என்ன விஷயங்கள் அட்ராக்ட் பண்ண வந்து விரும்புறீங்களோ பண்ணிக்கலாம். இன்னைக்கு நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் நான் ட்ரிபிள் செவன் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி ட்ரிபிள் செவன் எழுதி உங்களுக்கு பண விஷயமா, தொழில் விஷயம், வசதி விஷயமா அந்த மாதிரி எழுதிட்டு நீங்க தூங்குங்க. நிச்சயமா நீங்க எதிர்பார்த்த எந்த காரியமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா நடக்கும். நன்றி. ஆனா படிப்படியா நீங்க அதாவது டே ஒன் இன்னைக்கு வச்சுக்கிறது, இது வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா நல்லபடியா நடக்கும். ஓகேங்களா? நம்ம கிட்ட உங்களோட பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்க விஷ்ணு மாயனுடைய தாயத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வேண்டும் விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நூற்றி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம், விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கோங்க. நன்றி.